Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜீவா. வணக்கம் ஜீவா.
உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லிருச்சு. உச்சநீதிமன்றங்கிற வார்த்தையை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு திமுக காரரு, இல்லாட்ட ஒரு பெரியாரிஸ்ட்டு, யாரோ ஒரு ஆன்டி bjp காரங்க பேசுகிறாங்கல்ல, அதை முழுக்க இன்னைக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் பேசிடுச்சு. ஆளுநர் ரவி வந்து நேர்மையே இல்லாதவர், டிஸ்கானஸ்ட் பர்சன் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு உங்க பத்து மசோதாவை இதை நீ செய்ய மாட்டேல, சரி நான் அதை பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஆளுநருடைய வேலையை நான் முடிச்சுக்கிறேன், எனக்கு அந்த அதிகாரம் இருக்கு, நீ பண்ண மாட்டேல கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆளுநர் ரவியை வந்து இவ்வளோ கடுமையாக சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை செய், உனக்குன்னு ஒரு அதிகாரம் கிடையவே கிடையாது. எல்லாமே சுப்ரீம் கோர்ட் சொன்ன வார்த்தை. மற்ற திமுக காரங்களோ மாநில சுயாட்சி பேசுகிறவங்களோ இல்லை. இவ்வளவு வெளிப்படையாக பேசியிருக்கு. அதோட அதிகப்படியாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, இல்லீகல், நீங்க சட்டத்துக்கு விரோதமாக இவ்வளவு நாள் செயல்பட்டு இருக்கீங்கன்னு இருக்காங்க. சட்ட விரோதமாக செயல்பட்டிருக்காரு,
சட்ட விரோதம்னா என்ன வார்த்தை பார்த்தீங்கன்னா
சட்ட விரோதம், நேர்மையே இல்லாதவர், மாநில அரசு த அதிகாரம் தவிர்த்து உனக்கு ஒண்ணுமே இல்லை. இவ்வளவு பெரிய வார்த்தையை சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு. இனி rn ravi என்ன பண்ணுவார் அவரு?
ஒன்றும் பண்ண மாட்டார்.
ஆ
அதாவது நீங்கள் rn raviன்னு எடுத்து வச்சிருங்க. இந்த உலகத்துல வந்து மானம் உள்ளவனோட மோதலாம், மானம் கெட்டவனோட மோதி நீங்க ஜெயிக்கவே முடியாது.
ம் பெரியார் சொல்ற மாதிரி.
ஆமா, இது நீ தனியா வச்சுங்க.
ம் ம்
ஆயிரம் மானம் உள்ளவனோட மோதி ஜெயிச்சிடலாம், ஆனா ஒரு மானம் கெட்டவன்ட்ட மோதி நீங்க ஜெயிக்க முடியாது.
ம் நம்ம டைம் தான் வேஸ்ட்.
ஆமா, இந்த மாதிரி. ஸோ இப்படி இருக்கும்போது இது வந்து தனி. நீங்கள் கவர்னரை மானம் கெட்டவன் சொல்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அப்படி இல்லை.
ம் இல்லை, நேர்மை இல்லாதவன் சுப்ரீம் கோர்ட் சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லு.
ஒரு இது வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லி நேர்மை இல்லாதன்னா என்ன, சட்ட விரோதம்னா என்ன?
ம்
நம்ம பேப்பரில் போடுறாங்க, தந்தியில், மாலை முரசில், மாலை மலர்லாம் சட்டவிரோத கும்பல் வெளியேற்றம், அடித்து வெளியேற்றம், சட்டவிரோதமாக செயல்பட்ட சமூக விரோதிகள்.
ஆ சமூக விரோதிகள் தான் அப்படி சொல்லுவாங்க.
சட்ட விரோதிகள்னா சமூக விரோதி தானே,
ரஜினிகாந்த் கூட சொன்னாரே, சில சமூக விரோதிகள் ஸ்டெர்லைட்ல பூந்துட்டாங்க தூத்துக்குடி.
பூந்துட்டான். அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுக்குள்ள சில சமூக சட்ட விரோதிகள், சமூக விரோதின்னு சொல்லிடக்கூடாது.
ம் ம்
உச்ச நீதிமன்றம் என்ன வார்த்தையை சொல்லுதோ அதைத்தானே, அதைத்தான் சட்டவிரோத கும்பல் இங்க இருக்கு அப்படின்றது இப்ப தெரியுதாப்பா?
அவங்க சொல்லியிருக்காங்க இல்லீகல் சட்டவிரோதி.
அதாவது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்கு அப்படின்னா இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய. இப்போ கிரிக்கெட் நடந்துகிட்டு இருக்கிறதுனால நான் சொல்றேன், எல்லாரும் ஸ்ட்ரைட்ல சிக்ஸர் அடிப்பான், ஹாஃப்ல ஆஃப் சைடு அடிப்பான், லெக் சைடு அடிப்பான். பேக் சைடில் அடிச்சு பார்த்துருக்கீங்களா?
இப்படியா?
அடிச்சிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், சிக்ஸ் அடிச்சிருக்கு. தோனி அடிச்சிருக்காப்புல, வர்ற பாலை இப்படி சுற்றி அடிச்சிருக்காப்புல, இன்னும் பலர் அடிச்சிருக்கு.
ம்
அந்த மாதிரி உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிருக்குன்னா வளைச்சி சுற்றி அடிச்சிருக்கு. அது நோபாலா வேற போய் ஒரு சிக்ஸு ப்ளஸ் ஒரு ரன்னு ஒரு திருப்பி ஒரு பால் அப்படின்ற மாதிரி அடிச்சு முருகிருக்காங்க.
ம் ம் ம்
மா நீங்கள் கவர்னர் ரவியை சொல்கிறோன்னு நினச்சிடாங்க.
ம்
மானமுள்ள எந்த மனுஷனும் அடுத்த செகண்ட் மருந்து குடிச்சது. ரொம்ப மானம் உள்ளவன், மானாமாவனை பார்க்குறவன் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒருத்தனுக்கு நடந்திருந்தா உடனே வந்து அந்த மனைவி மாமா மாமா எங்கே ஓடுறீங்கன்னு கத்த கத்த போய் கிணத்துல குதிச்சிருப்பான், இல்லை தண்டவாளத்தில் விழுந்து செத்துருப்பான், இல்லை மருந்து குடிச்சு செத்துருப்பான். இந்த விவகாரத்தை விட்டுருங்க. இந்த மாதிரி ஒருத்தனுக்கு தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் மானத்துக்கு பாதிப்பு, ஈனத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தா செத்துருப்பாங்க. இந்த கவர்னர் இருக்கார்ல, இப்போ மானமுள்ள கவர்னர், அதாவது சட்டவிரோத நேர்மை இல்லாத கவர்னர், நேர்மை இல்லாத கவர்னர், நேர்மை இல்லாத கவர்னர், சட்டத்துக்கு விரோதமான கவர்னர் வந்தப்ப சிங்கம் வந்துருச்சு களை இறங்கிருச்சுன்னு போட்டோம் அவங்க ஊரா.
நேர் நேர்மை இல்லாதவர் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லு. ஆ, அவங்க ஊரா? ம்.
அதனால சிங்கம் களை இறங்கிருச்சு நீ தமிழ்நாட்டில் என்ன, ஏய் அன்னைக்கே நம்ம ஒன்று போட்டோம். என்ன போட்டோம்னா, எப்படி ஓட ஓட உன் சிங்கத்தை விரட்டுறாங்க பாரு அப்படின்னு.
ம்.
நீ சொன்ன சிங்கம் வந்து சிங்கம் கிடையாது, சிங்கத்தோல் போர்த்திய ஒரு பசு அது, அதை எப்படி ஓட விரட்டுறாங்கன்னு நம்ம அன்னைக்கே போட்டிருந்தோம்.
ம். ம்.
எப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அப்போ நியூஸ் ஏசியான்னு சொல்லிட்டு ஒரு இதில் போட்டோம்.
ம்.
ஸோ இப்போ எவ்வளோ அவமானப்பட்டு ஊர் திரும்ப வேண்டியது,
இல்ல, ஆக்சுவலி இவர் இதுக்கு முன்னாடி இந்த நாகாலாந்தோ மணிப்பூர் பழங்குடி மாநிலத்துல அங்க
அங்கேருந்து அவமானப்பட சில பேரோட விதிங்க அது, அவமானப்பட்டு தான் வாழணும்.
அங்கேயே அந்த மக்கள் இந்த கவர்னர் நாங்க விட மாட்டோம்னு சொல்லி இது பண்ணி தான்
சில பேர் சாதாரணமாக இருப்பாங்க, அவனுக்கு வந்து கவர்னரோட பெரிய அந்தஸ்து கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், ரோட்டில் எல்லாருமே மதிப்பாங்க.
ஆ.
சில பேர் அந்த அந்தஸ்துலேயே இருப்பான், ஆனால் ரோட்டில் உள்ளவனை மதிக்கிற அளவு கூட மதிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சில பேரோட விதி அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி அரசியல் சட்டத்தில் அற இது உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புலேயே உச்சநீதிமன்றம் இப்படி சொல்லியிருக்கலாம், நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசோட கவர்னராக இருக்கீங்க, நீங்கள் வந்து பத்து சட்டங்களை மறைச்சு வச்சிருக்கீங்க, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கீங்க, அப்புறம் உங்களுக்கு என்ன வேலை இருக்குது, நீங்கள் அதை பாஸ் பண்ணுங்க, இவ்வளோ நாள்லாம் வெயிட் பண்ணக்கூடாது.
ம். இது ஒரு நார்மலான ஸ்டேட்மெண்ட். ம். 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 ம்.
இனிமேல் இனிமேல் ஏதாவது அரசு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்களுக்கு உங்களுக்கு அனுப்புனாங்கன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதத்தில் கையெழுத்து போட்டணும், தெரியுதா, இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க இப்படின்னா வேற.
அதுவே குட்டு தான்.
ஆ அது அது சாதாரண சிம்பிள், நீங்கள் கொடுத்துருக்கன்றது அவமானம் தான்.
இந்த இந்த அதுவே தலையில குட்டு வைக்கிறது தான். இல்லை, ஏற்கனவே பேரறிவாளன் விடுதலை இதுலயும் உச்சநீதிமன்றம் குட்டியிருக்கு.
அது
இல்ல, அது அவங்க ஒரு மசோதா அவங்க சட்டத்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த சட்டமன்றம் அனுப்பியிருக்குன்னா நீங்க ஏன் காலம் தாமத்துறீங்கன்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் குட்டியிருக்கு.
அது லைட்டாக கொட்டுறது, அரைகிறது, கிள்ளி வைக்கிறதுலாம் வேற. இதை வந்து கழுத்து அறுக்கிறதுன்றது தான் இது, புரியுதா? படுக்க போட்டு குமுற குமுற குத்துறது, குனியை வச்சு குத்தாங்க பாருங்க, வடிவேல்லாம் படத்துல கையை முறுக்கிட்டு ஒரு படத்துல செய்வியா செய்வியான்னு கையை முறுக்கிட்டு ஐயோ விடு விடுன்னு குமுற குமுற குத்தாங்க.
பெரிய ஸோ அதை அதோடலாம் ஒப்பிட முடியாது. இது அது சும்மா அப்படி கொட்டு இப்படி இது.
அதோட இதை ஒப்பிட முடியாது. கவுண்டமணியை வந்து ஒரு படத்துல உள்ள வந்து பொண்டாட்டி செம்ம குத்து வாங்கிட்டு வெளியே ஓடுவான், அருவாள் எடுத்துட்டு ரவுலோட அன்றாயிரோட வெளியே ஓடுவான் தூக்கிட்டு.
ஆமா ஆமா, டவுசரோட நிப்பாப்ல, அருவாளை தூக்கிட்டு.
அப்போ ஊர்க்காரன் என்ன பயங்கர என்ன நடக்க போதோ இப்படி ஓடுறாரு அப்படின்னு அடிக்கக்கூடாதுன்னு.
இருந்தாலும் பொண்டாட்டியை எப்படி அடிக்கக்கூடாது அப்படின்னு.
ஆனால் உள்ள இவன் குத்து வாங்கியிருப்பான், செம குத்து, கையை முறுக்கி முறுக்கி குத்து வாங்கிட்டு அருவாள் எடுத்துட்டு ஊர் பக்கமா ஓடுவான்.
<laughs>
ஆனால் அந்த அளவுக்கு கூட மானவ வெக்க ரோசம் வந்து இவருக்கு இருக்கா அப்படின்றது இப்போ அதான் பாரதி சொல்லியிருக்காங்க. யார்?
ஆர்எஸ் பாரதி
யாரு? மான வெக்கம் சூடு சொரணன்னு இருந்தா நைட்டோட நைட்டாக ஓடி போயிடணும், ஓடி.
ராஜ்பவனை விட்டு ஓடி போயிரு.
இதுதான் உண்மை.
ம். ஒரு ஆளுநரை பார்த்து ஆர்எஸ் பாரதி இப்படி பேசுறது.
இப்போ உங்களுக்கு ஒரு இல்லை, ஆளுநரை பார்த்து உச்ச நீதிமன்றம் சொன்னதை தானே அவர் கோடிட்டு காட்டு. நம்மளே வந்து ஒரு ஆளுநர் வந்து மதிய மரியாதைக்குரியவர், தமிழ்நாட்டில் ஒரு பெரிய வந்து இப்போ முதலமைச்சருக்கே பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கக்கூடிய பெரிய மனிதர்.
ஆமா.
அப்படி இருக்கிறவரை நம்ம பேச முடியாது. ஆனால் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கேன், நம்ம என்ன பண்ணுறது?
ம்.
உச்சநீதிமன்றத்தை நம்ம மதிக்காமல் இருக்க முடியுமா? உச்சநீதிமன்றத்தோடைய தீர்ப்பை நம்ம மதிக்காமல் இருக்க முடியுமா? அதை எடுத்து கோடிட்டு காட்டி அதை ஒரு பாராட்டாமல் இருக்க முடியுமா? அந்த வகையில் தான் நம்ம பேசணும். நம்ம ஆளுநர் ஒரு ஒரு தூசியோட ஆளுநர் மேலே பட்டால் நம்ம தாங்க மாட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே யார் வந்தாலும் அவங்க விருந்தாளி, சேஃப்டியாக அவங்கள பார்த்துக்கிற வேண்டியது நம்மளோட கடமை.
ம். ம்.
ஆனால் உச்சநீதிமன்றம் போட்டு அடிக்கும்போது எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்த்துங்க. அதாவது என்ன சொல்லியிருக்குன்னா, இப்போ உங்களுக்கு வேலை, உங்களுக்கு ஒரு வேலையை நியமிக்கிறாங்க.
ஆமா, அதுதான் என் வேலை.
உங்கள் வேலைன்னு உங்களை ஒரு ஒரு வாத்தியாராக உங்களை நியமிக்கிறாங்க.
ம்.
ஒரு ஹெட் மாஸ்டர் ஒருத்தர் இருக்கார். நீங்கள் ஏதாவது பிள்ளைங்க டவுட் கேட்குதுன்னு வைங்க, சார் ஏபிக்கு அடுத்து என்ன, ஏபிசிடிக்கு அடுத்து என்ன சார்?
ம்.
இருமா கேட்டு சொல்கிறேன், எழுதி கொடு என்ன கேள்வின்னு.
ம்.
சார் ஏபிசிடிக்கு அடுத்து என்னன்னு கொடுத்தேன்னே, இருமா நான் ஹெட் மாஸ்டர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் என்ன.
ம்.
இன்னொரு பிள்ளை கே சார் ஆனா ஆவணாக்கு அடுத்து என்ன சார்? எழுதி கொடுமா நான் வந்து கேட்டு சொல்கிறேன், ஹெட் மாஸ்டர்கிட்ட கேட்டு சொல்கிறேன்.
ம்.
இல்லை மூணாவதா இப்படி கேட்கும்போது அந்த பிள்ளைங்க என்ன செய்யோ, அப்புறம் என்ன புடுங்குறக்கா நீ வாத்தியாரா உட்காந்துருக்க, விளக்கெண்ண.
<laughs> நாங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
நான் ஏபிசிடிக்கு அடுத்து என்னையான்னு கேட்டால் நான் வீட்டில் போய் எங்கள் அம்மாட்ட கேட்டுக்க மாட்டேன், நான் ஓட்டையா கேட்குறேன், நீ வாத்தியார்ன்றதுனால தானே கேட்குறேன். சரி ஒரு தடவை ஏபிசிடி தான் உனக்கு தெரில, நீ ஒரு தக்குரியாக இருக்க, கணக்கு ஒன் டூ த்ரீக்கு அப்புறம் ஃபோர் வருமா சிக்ஸ் வருமான்னு கேட்டால் அதையும் சொல்ல மாட்டேன், ஹெட்மாஸ்டர்கிட்ட கேட்குறேன்ற. அதுக்கப்புறம் வந்து ஆனா அவனாக்கு அடுத்து என்னன்னா அதே ஹெட்மாஸ்டர் கேட்குறேன். ஆப்பிள காப்பி இது என்னன்னு கேட்டால் அதே ஹெட்மாஸ்டர்கிட்ட கேட்டு சொல்கிறேன், வெயிட் பண்ணு அப்படின்ற, பார்த்து சொல்கிறேன்ற. அப்புறம் நீ என்னத்துக்கு வாத்தியாரா இருக்க அப்படின்னு கேட்பாங்களே, பொடி பேருன்னு சொல்லி நாலு அஞ்சு கேட்கும் பிள்ளைங்க. அப்புறம் கல்லை விட்டு அடிக்க ஆரம்பிச்சிடும், இல்லை முள்ளு செடி எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிடும், யோ வாத்தியாரே அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ என்ன ஆகணும், அந்த வாத்தியார் வேலையை விட்டு போகணும், இல்லை மருந்து குடிச்சாகணும். இந்த அடிப்படை கூட தெரியாமல் வந்துட்டாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு சமீபத்தில். என்னாச்சுன்னா, கலெக்டர் திடீர்னு ஒரு ஸ்கூலுக்கு போயிருக்கார் உத்தரப்பிரதேசத்தில்.
ம். ம்.
இந்த யோகிஜி ஆள்றார் இல்லையா, மகா யோகி, அந்த ஸ்டேட்டில் வந்து போயிருக்காங்க.
ம். ஆமா ஆமா, யோகி.
போனால் வந்து என்னன்னா ஒரு லேடி டீச்சர்
ம்.
லேடி டீச்சர் இருந்திருக்கு. கிளாஸ் எடுக்க எடுக்க திடீர்னு கலெக்டர் அந்த ரூமுக்கு நுழைஞ்சிட்டார். நான் சொன்னேன், என்னம்மா என்ன எத்தனாவது கிளாஸ்? நான் அஞ்சாம் கிளாஸ். ஆ பாடம் எடு. இப்போ உடனே என்ன ஸ்டூடெண்ட்ஸ்ட்டை கேட்டிருக்காரு, இதை காமிச்சு ஒரு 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 பக்கத்தை காமிச்சு வாசிக்க சொல்லியிருக்காரு.
ம்.
புண்டாக்க மண்டக்க வாசிச்சிருக்காங்க.
ம். <laughs>
ஏ பி இ ஈன்னு இருக்காங்க. என்னடா சொல்றீங்க, ஏன்டா எஸ்ன்னு எழுதி ஏ பின்றா அப்படின்ட்டு இன்னொரு பையனை கூப்பிட்டுருக்காரு. தம்பி இதை நீ வாசி அப்படின்ட்டு.
ம்.
அவனுக்கு வாசிக்க தெரியல. மூணாவது ஒரு பிள்ளைகிட்ட கொடுத்துருக்காரு, அதுக்கும் வாசிக்க தெரியல. உடனே டீச்சரை கூப்பிட்டுருக்காரு, என்னம்மா அதெல்லாம் என்ன இது? இல்லை சார் பிள்ளைங்க. டக்குன்னு கலெக்டருக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆகி, இந்த மூதேவிக்கு முதல்ல தெரியுமான்னு நம்ம செக் பண்ணிடணுன்ட்டு, சரி வாங்க மாமா ஏன் நீ வாசிமா, நீ வாசி காட்டுமா அந்த பையனுக்கு.
ம். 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 நீ வாசி. ஆ.
இது கைமீன் இருக்கு,
அந்த பசங்க மாதிரியே சொல்லியிருக்கு. ஆகா.
பிசின்னு இருக்கு.
ம்.
என்னது? இல்லை சார் கண்ணாடி கண்ணு தெரியல சார், கண்ணாடி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். கண்ணாடி வச்சுட்டு வந்துட்டியா?
ம்.
இல்லை சார் எனக்கு கொஞ்சம் சரியாக பவர் தெரியல. உடனே கலெக்டர் சொல்லியிருக்காரு, பவர் கிளாஸ் ஏரியா வச்சுருக்காரு, எடுத்து குடியா, ரீடிங் கிளாஸ் குடியா, போடுமா அப்போ படின்னா இப்படி பார்த்துட்டு திருப்பி இருக்கு.
ஆ.
நீ எப்போ அப்பாயின்மெண்ட் ஆனால் உன்னை யார் வேலைக்கு சேர்த்தேன்னு பார்த்தா லஞ்சம் கொடுத்து இந்த மூதேவி டென்த்து கூட ஃபெயிலு, இதுக்கு வாத்தியார் வேலை போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
கவர்மெண்ட் வாத்தியாரா பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்குங்க.
ம். பதினஞ்சு வருஷம் சம்பளம் வாங்கிருச்சு பதினஞ்சு வருஷமா.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கு. அப்போ அந்த அந்த மாநிலத்தோட நிலை என்ன, அந்த பிள்ளைங்களோட நிலை என்ன? அந்த கலெக்டர் என்ன பண்ணிருக்காரு, உடனே அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த இவ இருக்கக்கூடாதுங்க, இவளோட எல்லா இதையும் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி போட்டு இவளை மேலே விசாரணை கமிஷன் போட்டாங்க. யார் அப்பாயின்ட் பண்ணது, எந்த வருஷம் அப்பாயின்ட் பண்ண அப்பாயின்மெண்ட் ஆனால் இவளோட சர்டிஃபிகேட் இங்கே, யார் இவ வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்தவளை கூட்டு வந்து எப்படி டீச்சர் ஆக்குனீங்க அப்படின்னு சொல்லி ஒரே நிமிஷத்தில் வாழ்க்கையை முடிச்சு வச்சுட்டாங்க. விசாரணை கமிஷன் வரப்பட்டாங்க. இப்போ போன வாரத்தில்
ம். ம்.
இவங்க ஊரில் இல்லாமல் வாத்தியார்லேருந்து எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்கன்றது, கவர்னர் வரைக்கும் இப்படி தான்றதை இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம்.
போன வாரம் ஒரு கலெக்டர் உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு டீச்சரை வேலையை விட்டு தூக்கிட்டு பையங்களுக்கு ஒன்றும் தெரியல.
ம்.
ஸோ இப்படிப்பட்ட இதில் வந்து பெருத்த அவமானம், எப்படி வெளியில நடமாடுறதுன்னு தெரியல.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்றேன்.
ம்.
நீ கவர்னரு, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு, இது மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது, இதைத்தான் செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்தார்கள். இதை உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு செய்திருக்கிறது. எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. சட்ட ரீதியாகவும் அடிச்சு ஒரு கவர்னர் என்று கூட பார்க்காம, வடிவேல் சொல்லாம அப்படின்னு அந்த இது கூட பார்க்காம ஒரு தனியாக கூப்பிட்டு சில பேர் சொன்னாங்க, பொண்டாட்டி கூட பிரச்சனை அந்த காலத்தில், இப்போலாம் தொட்டிங்கனாலே ஜெயிலில் வச்சு ஐயோ ரோட்டில் இழுத்து போட்டு முடியை பிடிச்சி இப்படி முறுக்க குச்சியை வச்சு இந்த அடி அடிக்கிறியா பொண்டாட்டி, வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போய் அடிக்கலாம் இல்லையா?
ஒரு கவர்னர் இவ்வளோ கவர்னர்
அப்படி அடிக்காதன்னு சொல்ல மாட்டாங்க.
அது பாப்பா. ஆ ஆ.
வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போய் நாலு குமுற குமுற குத்தலாம், மிதிக்கலாம், நாலு பேர் பார்க்குற மாதிரி அந்த பிள்ளையை இப்படி பண்ணி அடிச்சு முடியை பிடிச்சி இப்படி இழுத்து கொண்டு தர தரன்னு பண்ணலாமா அப்படின்னு ஒரு காலத்தில் சொல்லுவாங்க.
ஆ. ம். ம்.
இப்போ வந்து தொட்டாலே இது. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, வீட்டுக்குள்ளேனாலும் பொம்பளை பிள்ளைய அடிக்கலாமா புரியுதா?
ம்.
இப்படி இருக்கும்போது என்னன்னா நம்ம என்ன சொல்றோம்னா, இப்போ தனியாக கூப்பிட்டு கூட, ஏன்னா பாவமாக தான் இருக்குது. நம்ம என்னதான் இருந்தாலும் இப்போ த திமுக அரசு வந்து சட்ட ரீதியாகவே போய் ஒரு சக்ஸஸ் பண்ணிட்டுருச்சு.
ம் ம்.
புரியுதா உங்களுக்கு?
இப்ப தெலுங்கானாலலாம் தமிழிசை உள்ள வரக்கூடாதுன்னு அவங்களாவே.
அடிச்சு வ அவங்களே விரட்டிட்டாங்க விரட்டிட்டாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அது போவே இல்லை, அந்த பக்கம் போவே இல்லை.
ம்.
உயிர் பயம் உயிர் பயம் வந்துச்சு, போகல.
போலையா தெலுங்கானா அதுக்கப்புறம் போலையா?
அது போகவே போகவே இல்லையே. அங்கேருந்து வந்து தான் அதுக்கப்புறம் அங்கே இருக்க முடியாதுன்னு பாண்டிச்சேரியில செட்டில் ஆயிடுச்சு.
பாண்டிச்சேரிலையா?
பதினாலு நாள் பாண்டிச்சேரி அப்படியே இருந்து அப்படியே ஓட்டிட்டாப்ப வயசான காலத்தில் ஓடணும்.
ம்.
ஸோ இப்போ என்னன்னா இது இதெல்லாத்தையும் தூக்கி வச்சிருக்கு. இப்போ எப்படி நமக்கு கிடைத்திருக்க வெற்றி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கவர்னருக்கு ஏற்பட்ட அவமானம் கிடையாது.
ம்.
கவர்னர் மட்டும் மருந்து குடிச்சாகணும்னு நம்ம நம்ம சொல்ல மாட்டோம். நீங்கள் கவர்னரே விட்டுருங்க, மானமுள்ள ஒரு மனிதனை வச்சு கவர்னர் விட்டுருங்க. ஏன்னா அவர் பெரும் பதவியில் இருக்கு, நம்ம அவரை இது பண்ண முடியாது. மானமுள்ள எந்த மனுஷனாக இருந்தாலும் மருந்து குடிச்சு நேரம் செத்துருப்பான். இல்லை தூக்கு கயிறு மாட்ட ட்ரெயினாலும் பண்ணியிருப்பான். அப்புறம் போய் தூக்கி ஈக்கி ஃபேன்லேருந்து காப்பாற்றுவாங்க. அந்த மாதிரி கூட சினிமாவில் வர மாதிரி பண்ணியிருப்பான். இதில் பெருத்த அவமானம் யாருக்கு தெரியும்? bjp, ஆர்எஸ்எஸ்.
ம்.
எப்படின்னா அவர்களுடைய அஜெண்டா படி ஒரு பச்சை சங்கியை தூக்கி கேவலமான ஒரு முட்டாள்தனமான பழமைவாத
குழந்தை திருமணத்தெல்லாம் ஆதரிச்சு பேசினாரு.
ஆதரிக்கக்கூடிய ஒரு ஒரு ஆளை, ஒரு நபரை பண்ணேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஜென்மத்தை கொண்டு வந்து போடுறாங்க.
அவரே நான் குழந்தை திருமணம் தான் பண்ணேன்லாம் சொன்னாரு.
எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, இதனுடைய உள்ள அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், உள்ள அரசியலை நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, ஒரு கவர்னருடைய கட்டுப்பாட்டில் தான் கல்லூரிகள் பூரா இருக்கு, யூனிவர்சிட்டிகள் பூரா இருக்கு, அதுக்கு கீழே வர கல்லூரிகள் இருக்கு. அப்ப நீங்க வந்து ஒரு நஞ்சையோ நல்லதையோ விதைக்கணும்னா குழந்தைகள்கிட்ட தான் விதைக்க முடியும், இளைஞர்கிட்ட தான் விதைக்க முடியும். அதுதான் பசுமரத்தில் ஆஞ்சி மாதிரி இருக்கும். அதனாலதான் அப்துல் கலாம குழந்தைகளுக்கு கிளாஸ் எடுத்தார். ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இளைஞர்களா, இருபது வருஷம் கழிச்சு இளைஞர்கள் ஆகக்கூடியவர்களுக்கு இப்பயே விதைச்சோம்னா அதோட அறுபது அறுவடையை நம்ம பண்ணலாம். இப்போ முப்பது வயசுல இருக்கவன்னு சொன்னா கேட்க மாட்டான், அவனுக்கு புரியாது. நாற்பது வயசுல இருக்கவனுக்கு புரியாது. குழந்தைகள் மனசுல வந்து நல்ல விஷயத்தை விதைச்சோம்னா அது பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு நம்ம அறுவடை பண்ணலாம். இந்த தேசத்துக்கு நல்லது, தேச வளர்ச்சிக்கு நல்லதுன்னு தான் அப்துல் கலாம் குழந்தைகள்கிட்ட போய் கிளாஸ் எடுத்தார். ஏன் அவரு போய் ஐஐடியில் கிளாஸ் எடுக்க வேண்டியதானே, இல்லை வேற யாருக்கு பெரிய இல்லை பாக்யராஜ் சார் படம் மாதிரி கொண்டு போய் வயசானவனுக்குலாம் கிளாஸ் எடுத்துக்க வேண்டியது, ஆ ஈன்னு
முந்தான முடிச்சா முதியோருக்கு இரவு நேர பாடம்.
இரவு நேர பாடசாலை எடுத்துக்க. ஏன் குழந்தைகளுக்கு எடுத்தாருன்னா, குழந்தைகள்கிட்ட விதைத்தால் தான் அது பிற்காலத்தில் அந்த தேசத்திற்கும் அந்த குடும்பத்திற்கும் அந்த குழந்தைகளுக்கு நல்லதுன்னு விதைச்சார். அதைத்தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இளைஞர்கள்ட்ட விதைக்கணுன்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா, கவர்னர் கட்டுப்பாட்டில் தான் எதிர்க்கு யூனிவர்சிட்டி. இவரை வந்து மதிச்செல்லாம் எந்த கூட்டத்துக்கும் கூப்பிட மாட்டாங்க. ஏதாவது ஆண்டி மடத்துக்கு வேணா கூப்பிடுவாங்க, இல்லை ஏதாவது கோயிலில் பஜனை பண்ணுறோம் வாங்க நைட்டு பொங்கல் புளியோரை சாப்பிட்டு பொங்கல்னா கூப்பிடுவாங்க.
இல்ல இந்தி தினத்துக்கு கூப்பிட்டாங்க. இந்திய ஆவாஸ் தினமா?
அந்த மாதிரி அதுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க.
இந்தி தினம்.
தூர்தர்ஷனில் ஏதாவது பண்ணால் கூட இது கவர்மெண்ட்டில் உள்ளது கூப்பிடுவாங்க. ஆனால் இளைஞர்கள்ட்ட போய் விதைக்க முடியாது. ஆனால் ஒரு கவர்னரால் அதை பண்ண முடியும். ஏன்னா யூனிவர்சிட்டிஸ் அவங்க கையில் வர்றதுனால அந்த யூனிவர்சிட்டியோட தலைமை இருக்குல்ல, பெரியார் பல்கலைக்கழகம்னு இருக்கும். அதுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அது உண்மை இல்லை. பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு உள்ள துணைவேந்தர் ஒரு சங்கியை தூக்கி போடுவாங்க, ரைட்டா?
ஆமா, அது கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு.
சங்கியை தூக்கி போட முடியும். போட்டு பெரியார் பல்கலைக்கழகத்தில் பெரியார் கொள்கைக்கு எதிரான விஷயத்தை சொல்லி கொடுத்து சங்கியா பிள்ளைங்களை மாற்ற முடியும். ஏன்னா அந்த அதிகாரம் இருந்தது. இப்போ பிடிங்கிட்டு விட்டாங்களா? பிடிங்கிச்சப்ப
கடந்த முறை இதே மாதிரி தானே சங்கி சூரப்பாவா யாரோ ஒருத்தரை போட்டாங்களே கன்னடத்துல.
ஒரு சங்கிய கன்னடா சங்கி, அது பெரிய அமௌண்ட் அடிச்சுட்டு போய் ஆதரிச்சு அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ஆஹ் தமிழிசையெல்லாம் ஆதரிச்சாங்க. ஏன் இந்தியா தானே, எல்லாம் ஒன்று தானே, ஏன் வரக்கூடாதான்னு.
அடிச்சுட்டு போயிட்டாங்கல்ல, புரியுதா உங்களுக்கு? அடிச்சு ஆப்படிச்சு கவர்னருக்கு சேர்த்து ஆப்படிச்சு போயிட்டாங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இந்த மாணவர் மனசுல பெரியாரை பற்றியும் திருவள்ளுவர் காவி உடைய போட்டு அதை பற்றி பேசுறது, வள்ளலாரை பற்றி சம்பந்தம்.
வள்ளலார்
வள்ளலார் உனக்கு என்ன தெரியுமா? வள்ளலார் சங் சனாதன எதிரியை வச்சுக்கிட்டு சனாதனம் பண்ணாருன்னு சொல்லி பொய்யான வரலாறை திரிச்சு சொல்றது.
அவர் சனாதனத்தை அவர் தான் கொண்டு வந்தார்.
இப்படி மாணவர்கள் மத்தியில மாணவர்களை அடிமையாக அடைச்சு போட்டு தப்பா சொல்றது, கால்டுவெலை பத்தி தப்பா சொல்றாரு இல்லைன்றது அது வேற விஷயம்.
கால்டு கால்டு வெள்ள பத்தி எப்ப பார்த்தாலும் தப்பு தப்பா சொல்றது.
ஒரு கல்லூரியில ஒரு யூனிவர்சிட்டியில போய் மாணவர்களை கைதிகள் மாதிரி அடைச்சு போட்டு நான் பேசுறதை நீ கேட்டுதான் ஆகணும்னு சொல்லி அந்த துணைவேந்தரை இதுக்கான ஏற்பாடுகளை செய்ய வச்சு சங்கியை தூக்கி துணைவேந்தரை போட்டு சங்கித்தனமான விஷயங்களை ஒரு மா புகுத்தி இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய கேடு விளைவித்து கொண்டிருந்த ஒரு நபருக்கு உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்குன்றதான் நான் இப்போ பார்க்குறேன்.
ம்
இது வந்து நீங்கள் பில்லு பாஸ் பண்ணது, பில்லு அவங்க பாஸ் பண்ணிட்டாங்கன்றதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயமா நான் பார்க்குறேன்.
ம்
நஞ்சை விதைத்து கொண்டிருந்த ஒரு நச்சு செடியை வேரோடு பிடுங்கி எறிந்திருக்கிறார்கள்.
ம் உச்ச நீதிமன்றம் இது விஷயம். சரி, இப்போ இது குறித்து எச் ராஜா, பாண்டே போன்றவருடைய கருத்து என்னவா இருக்கும்?
அவங்களாம் பேசவே மாட்டாங்க, ரெண்டு
உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்பாங்க.
வரவேற்பாங்க, இது பண்ணுவாங்க, கவர்னர் பெருமை இதுதானே, இதை பற்றி பேசவே மாட்டாங்க ரெண்டு நாளைக்கு.
ம்
வெளியே நீங்கள் ரெஜ்ராஜாலாம் ஒரு வாரத்துக்கு பார்க்க முடியாது.
ம்
பாண்டே எதுவுமே போட மாட்டாங்க, அதெல்லாம் போட மாட்டாங்க.
ம்
ஏன்னா சிங்கம் சொல்லி அசிங்கப்பட்டாங்க. ஏடா அசிங்கத்தை சிங்கம்னு சொன்னான்றதை நம்ம முதல்ல சொல்லிட்டோம்.
ம்
இப்போ அந்த சிங்கம்னு அவன் சொன்னது இன்னைக்கு அசிங்கமாயிடுச்சு அப்படின்றத பார்க்க.
இடையிலேயே இவருடைய பதவியெல்லாம் முடிஞ்சிச்சு, வேற புதிய ஆளுநர் வரப்போறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம்
bjpயில் எதையுமே நீங்கள் எதிர்பார்க்க புரோட்டோகால் படி எதிர்பார்க்க முடியாது. அவங்க வச்சது தான் சட்டம். சர்வாதிகாரிகிட்ட போய் நீங்கள் எந்த ஜனநாயகத்தை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க? அவன் நினச்சானா மூணு வருஷத்துக்கு ஒரு தலைவராக மாற்றுவேன்வான், இல்லைன்னா அவனே நீடிக்க விடுவாங்க, அவனை தூக்கி மேலே போடுவாங்க, திருடனை தூக்கி இதில் போடுவாங்க, சட்ட விரோதியை தூக்கி கவர்னராக போடுவாங்க.
ம்
சட்டத்துக்கு புறம்பாக செயல்படக்கூடிய ஒரு ஒரு கவர்னர் இப்படி ஒரு பேச்சு வாங்கினது இந்தியாவில எத்தனையோ சூர கவர்னர்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் இவ்வளோ கேவலமான பேச்சு வாங்கின ஒரே கவர்னர்
இவர் தான். ஆமா, இதுக்கு முன்னாடி எந்த ஆளுநரும் இப்படி, அதாவது அரசியல் ரீதியா அரசியல் ரீதியா எதிர்ப்பு வரும்.
இவ்வளோ அவமானப்பட்டதில்லை.
இப்போ இவங்க ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்ப சென்னாரெட்டி
அது கையை பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னு சொன்னது அது வேற. அது வந்து அரசியல்வாதிகள் குற்றம் சாட்டுறதுன்றாங்க.
தனிப்பட்ட பிரச்சனை மாதிரி போயிருச்சு.
நீதிமன்றம், அதுவும் இந்த நாட்டுடைய உயரிய நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே இப்படி சொல்லியிருக்காங்க. இந்த அவமானம் ரவியை தவிர வேற யாருக்கும் ஏற்படலை. வரலாற்றுல ரவி வந்து ஒரு பொண்ணு எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு ஆளுநராக மாறிட்டார்.
உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு நேர்மை இல்லாதவர்,
இந்த தீர்வு வந்து இன்னும் நூறு வருஷம் கழிச்சாலும் நிற்கும்.
அடுத்து வரக்கூடிய சட்ட மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான கேஸ் இது.
கேஸாக இருக்கும்.
பாருங்க, ஆளுநரை பற்றி.
பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு எந்த பவரும் கிடையாது, நீங்கள் பாட்டுக்கு அடிச்சு நகர்த்துங்க உங்கள் தீர்ப்பில் அப்படின்றது இது ஒரு முக்கியம்.
ஆமா, இது ஒரு முன்மாதிரியா போயிடும் எல்லா வழக்குகளுக்கும்.
ஆமாம், எல்லா வழக்கும் இந்த பொம்மை வழக்கு பொம்மை வழக்குன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பாங்க எல்லாம்.
ஆமா,
அந்த மாதிரி ஆளுநர் ரவி வழக்கு,
ஓ, பொம்மை வழக்குக்கு மாதிரி ஒரு முக்கியத்துவம் வாங்கி எஸ்ஆர் பொம்மை வழக்கு மாதிரி.
ஆமாம் எஸ்ஆர் பொம்மை வழக்கு அடுத்து ஆளுநர், ஆமாம் ஆளுநர் ரவி வெர்சஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட்.
ஆஹ் அவர் சிஎம் தானே, கர்நாடகா சிஎம்மா இருந்தவர் தானே.
இது வந்து காலத்துக்கும்
கவுண்டமணி சொல்ற மாதிரி தான், இந்த வார்த்தையை நீ சோழருக்கு கல்வெட்டுல எழுதி வச்சுக்கோ, வருங்கால சந்ததிகளுக்கு மாதிரி.
ஆமாம் சந்ததி பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க.
அப்படி ஒரு முக்கியமான.
தீர்ப்பு இது ரொம்ப முக்கியமானது. தீர்ப்பு மட்டும் கிடையாது, இது வந்து என்னன்னா ஒரு பஞ்சு.
ம் ம்
அந்த காலத்தில் மலேசியாவில் இருந்த என்னன்னா கம்யூனிஸ்டுகள், மலேசியா வந்து வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கம்யூனிஸ்டுகள் இருந்திருக்காங்க.
ம்
அவர்கள் எதிர்கட்சிகளாக இருந்தாங்க. அவர்களை பூரா வந்து தடை செய்து நாடு கடத்தியிருக்காங்க. நாடு கடத்தும் போது என்னன்னா கையில வந்து ஒரு சீல் அடிச்சாங்க.
ம் ம் அடிமைங்கிற மாதிரியா? இல்ல,
நாடு கடத்தப்பட்டுட்டா இனிமே இந்த இந்த ஆளுக்கு வந்து இந்த நாட்டில் விசாவே கிடையாது,
ஓ சரி, இனிமே நீ உள்ள வரக்கூடாது.
வெளிநாட்டுக்காரன். தமிழர்களுக்கு தான் நிறையா குத்திருக்காங்க இந்த மாதிரி புரட்சி போராட்டம் பண்ணவங்களுக்கு இங்கே சீல் அடிச்சு
ம் ம்
கையில் சீல் அடிச்சு விட்றாங்க. இனிமேல் இந்த நாட்டுக்குள்ளே வர முடியாது. பாஸ்போர்ட்டில் அடித்தா கூட கிழிச்சிட்டு வேறு பாஸ்போர்ட் வரும். உடம்புல பச்சை குத்திட்டோம்னா, சீல் குத்திட்டோம்னா, இந்த மாதிரிலாம் வந்து இருக்கு.
ம்
அந்த மாதிரி ஒரு சீல் குத்திருக்காங்க.
ம்
இப்போ உச்சநீதிமன்றம் அந்த அளவுக்கு கடுமையான ஒரு இதை போட்டிருக்கு அப்படின்றது
ம்.
நமக்கு ஒரு மிகப்பெரிய விடிவு காலம். பாஜகவுக்கு மிகப்பெரிய அவமானம், கேவலம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இனி இவர் வந்து துணைவேந்தர்களை நியமிக்க முடியாது.
ஆமா ஆமா.
இவர் வேந்தரே கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு வேலை மசூரும் கிடையாதுன்னு
அப்ப ராஜ்பவன்ல அவர் என்ன பண்ணுவாரு?
சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான்.
டீ பார்ட்டியா?
இவ்வளோ நாள் என்ன பண்ணாரு?
அது கேட்டதான். இதுக்கு முன்னாடி ம்
இவ்வளோ நாள் என்ன ஃபைலாக பார்த்துக்கிட்டு இருந்தாரு?
இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாரோ அதுதான் இனிமேல் பண்ணுவார்.
இந்த வள்ளலார் நிகழ்ச்சி, திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூச ஆ.
இனி எவனும் கூப்பிட மாட்டான், கூப்பிட மாட்டான். ஏன்னா இந்து மக்கள் கட்சி அந்த மாதிரி கட்சி கூப்பிடுவாப்புல, அந்த மாதிரி பாஜகவில் அதில் ஏதாவது நிகழ்ச்சியில் கூப்பிட்டு அன்னதானம் அது இதுன்னு சொல்லி அவங்களா ஆத்திக்கிற வேண்டியதான் சங்கிகளை கூப்பிட்டு.
அர்ஜுன் சம்பத் கூடுவார். ம். ம். ம்.
இனி பொது மேடையில் ஏற முடியாது, மாணவர்கள்ட்ட போய் கதையளக்க முடியாது, மாணவர்கள்ட்ட போய் சொல்லி திருட்டு வரலாறை புகுத்த முடியாது, வரலாறை பேச முடியாது.
ம்.
இனி ஆப்பிடிச்சாங்க.
ம். ம். ஆஃபீஸர்லாம் கூப்பிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் முக்கியம், ஸ்டேட் கவர்மெண்ட் முக்கியம் இல்லைன்னா பேசினார். நிறைய பேசினார் இவர்.
அதுதான்
அப்புறம் திராவிடங்கிற கோட்பாடை யாரும் ஏற்றுக்க கூடாதுன்னாரு. இதெல்லாம் கவர்னருடைய வேலையே கிடையாது.
அதான் அதான் இப்போ மொத்தத்துக்கும்
ம்.
உருவிட்டு விட்டாங்க.
சரி, இப்போ அநேகமா ஒரு இது இதனால ஒரு தார்மீக பொறுப்பேற்று எனக்கு ஒரு வேலையும் இல்லை, நான் எப்படி தமிழ்நாட்டில் இருக்கணும், பீகாருக்கு போயிடுவார் போயிடுவார். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆர்எஸ் பாரதி கிட்டத்தட்ட போயிருக்கிற மாதிரி.
போயிடுவா அண்ணா. இன்னும் வந்து உங்க அவர் வந்து மானமுள்ளவராக நீங்கள் நினச்சிக்கிட்டு இந்த கேள்வியை கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
இல்லை, ஆர்எஸ் பாரதி கிட்டத்தட்ட ஓப்பனா என்ன சொல்லியிருக்காரு, போயிருப்பார்னு தானே சொல்லியிருக்காரு.
ஆமாம், நைட்டோட நைட்டாக போயிருங்க.
கிட்டத்தட்ட உனக்கு உனக்கு சுயமரியாதைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா இன்னைக்கே உங்க ஊர் கிண்டி
அது இருந்தால் தானேங்க. ஏங்க முத அவர் எப்படிங்க காலி பண்ணுவார்?
இப்போ ராஜ்பவனை காலி பண்ண மாட்டாரா? இப்பயும்
எதுக்கு காலி?
காலி பண்ணிட்டு ஊட்டியில போயிருப்பாரு.
ஆமாம், ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இந்த தீர்ப்பு வந்து கொஞ்சம் டயர்டாக்கி விட்டுருச்சு நம்மளன்ட்டு திருப்பி வந்து ஏதாவது ச சனாதன இது, குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறுதல், இதெல்லாம் வந்து நம்மளோட பாரம்பரியம் அப்படின்னு பேசி
ம். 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 ஆர்எஸ் பாரதி என்ன சொன்னாரு? கிண்டி ராஜ்பவனை காலி பண்ணிருக்கேன்னு சொன்னாரு. காலி பண்ணிட்டு ஊட்டிக்கு வந்திருக்கேன் அப்படின்றாரு.
வீடை மாற்றி அங்கே போயிருப்பார். இதுதான் ஓட ஒரு பொழப்பு. யாருங்க சோறு போடுறது, யார் பார்க்குறது? ஏன்னா ஓசியில் எல்லாமே கிடைக்குது. நூறு ஏக்கருக்கு மேலே இருக்குது. அது சிட்டி சென்டரில் மானு மயில் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து சோறு கிடைக்குமா முதல்ல?
மான் மயில் நிறைய இருக்கு.
மான மான வெக்க ரோசம் அவமானம் பார்த்தீங்கன்னா சோறு கிடைக்காது இல்லைங்க.
ம். வடிவேல் டைலாக் மாதிரி தான். இதெல்லாம் பார்த்தா சாப்பிட முடியுமா பாஸ்?
அதே மாதிரி தான் ஒரு அரசியல் வடிவேல் தாங்க, செவத்த வடிவேல், பீகார் வடிவேல்,
ம். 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 மதுரை வடிவேலுக்கு மேலே அது பீகார் வடிவேல்.
பீகார் வடிவேல்.
ம். ஸோ அது ரொம்ப ஒரு முக்கியமான தீர்ப்பு. ஒரு மாதிரி சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு, மகிழ்ச்சி அப்படின்னு.
இப்போ இந்த வடிவேல் சிகப்பு வடிவேல் இருக்காருன்றக்கான போண்டாமணி பாண்டே,
ம்.
அப்புறம் இன்னொருத்தர் செயின் இருக்கிறது வண்டி அங்கே வந்து முன்னாடி விடுவானே மாலன், இவர்கள்லாம் என்ன பண்ண போறாங்க?
ம். ம். அவங்களாம் ஆளுநர் ஆதரவாளர்கள், தீவிரமான ஆளுநர் ஆதரவாளர்கள்.
அவர் தானே எழுதி கொடுக்கறது, மாலன் தான் எழுதி கொடுக்குறது.
மா ம். ம்.
அதுதான் ஆதரவாளர். அதாவது யானை வந்து திங்கிறத சிந்துறது தான் எறும்பு திங்கும். அது மாதிரி தமிழ்நாடு அரசுல ஒரு யானைக்கு கோவலையில் போடுறதுன்னா கவர்னர் யானைக்கு போடுறாங்க, அது தின்னுட்டு சிந்துறது தான் பாண்டு இதெல்லாம் திங்கும். எது
ம்.
மாலன் இவர்களுக்கெல்லாம் அந்த சிந்துறதை தின்னுட்டாங்க. இப்போ யானையை இப்போ தந்தத்தை எடுக்கிறதுக்கு மண்டையில் சுட்டு விட்டாங்க. இப்போ
ம்.
ரதத்தை ஒருத்தர் உருவிட்டு போயிடுவாங்க, வால் முடிய ஒருத்தர் உருவிட்டு போயிடுவாங்க, அது யானை அழுகி செத்து போயிடும். அதை கொண்டு போய் புதைச்சிட்டாங்கன்னா அப்புறம் அதோட
இப்போ கேரளாவில் ஒரு ஆளுநர் இருக்காரு, ஆரிஃப் கான் உட்காந்துட்டு.
ஆரிஃப் முகமது கான்.
ஆமாம், அவருக்கும் இது ஆப்பு, அவருக்கும் இது பொருந்தும்ல.
கேரளா ஆளுநருக்கு வந்து எல்லா இந்தியா முழுவதும் இருக்க எல்லா ஆளுநருக்கும் எல்லாரும், அவர் இப்போ அங்கே இருக்காரு காஷ்மீர்ல, எல்லாருக்குமே போகுது, எல்லா கவர்னருக்கும்.
நம்ம பன்வாரிலால் புரோஹித் முன்னாள் நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர். ம்
இதுதான் இனி வந்து பெண்டிங் யாருமே போடவே முடியாது.
ம்
ஸ்டேட் கவர்மெண்ட் அனுப்புச்சு அப்படின்னா ஒரு மாதம் பத்து நாளில் சைன் பண்ணணும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணணும்.
உடனே சைன் பண்ணி அனுப்ப.
ரெண்டு டைம் பண்ணலாம், மூணாவது டைம் சைன் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் போய் கையெழுத்து வாங்கிடுவேன்றது
ம் சரி, இந்த பதவியை நீக்க முடியாது.
உச்சநீதிமன்றம்.
ஆளுநருங்கிற பதவி எதற்குமே ம்
நீக்கலாம், உச்சநீதிமன்றம் நினைச்சா நீக்கலாம்.
ம் ஏன்னா பிரிட்டிஷ்காரன் காலத்தில் கொடுத்தது தானே, வேவு பார்க்குற மாதிரி கொடுத்தது தான். அதை எதுக்கு நம்ம அடிமை இந்திய சுதந்திரம் பெற்ற இந்தியாவிலே எதுக்கு அதை மெயின்டைன் பண்ணோம் நம்ம? அது யாராவது வழக்கு போட்டால் நடக்கும். ம்
வழக்கு போட்டு இழுத்து கொண்டு போனால் நடக்கும்.
ம்
ஒரு என்ன ஒரு முப்பது நாற்பது பேருக்கு வேலை கொடுக்க முடியாது போயிடும்.
ம்
டம்மி பிசிகளை போட்டு போட்டால் இந்த இல்லைன்னா அந்த அந்த பதவி இல்லைன்னா இப்போ தமிழிசையெல்லாம் சம்பாரிச்சிருக்க முடியாது.
ம் ஓ, bjp லேருந்து ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு அந்த பதவி கொடுக்கணும்.
என்ன பதவி? எல்லாருமே காங்கிரஸ்காரனாக தான், bjp காரன் தான். காங்கிரஸ்காரங்க லைட்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரிட்டையர் காலத்தில் ஒரு கவர்னர்ன்ற ஒரு பதவி, ஒரு காரு, போலீஸு, பாதுகாப்பு, அப்படி ஒரு அஞ்சு வருஷத்தை ஓட்டு வாங்கி சாகிற நேரத்தில் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு அந்த பதவியை பயன்படுத்தி நசுக்கிறதுக்கும் அந்தந்த மாநிலத்தில் உள்ள மண்ணின் தன்மையை மாற்றி விடுறதுக்கும் கலாச்சாரத்தை சீரழிவு செய்கிறதுக்கும் இவர்கள் இருக்கிறாங்க அப்படின்றது தான்.
ம் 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 ஓகே ஓகே. ஸோ ரொம்ப ஒரு வரலாற்று மாநில சுயாட்சி அரசியலில் அன்று அண்ணா சொன்னார், நான் ஆட்டுத்தாடி மாதிரி மாதிரி தான் நீ அப்படின்னு அன்னைக்கே அண்ணா சொன்னார். இன்னைக்கு அதே திராவிட ஆட்சியில் உச்சநீதிமன்றமே திராவிட இயக்கத்தின் குரல், திராவிட இயக்கம் பேசி வந்த அரசியலே உச்சநீதிமன்றமே பேசியிருக்கு. ரொம்ப முக்கியமான அரசியல். ஆனாலும் வலதுசாரிகள் இன்னும் முட்டு கொடுக்க தான் செய்வாங்க, அதை ஆதரிக்க தான் செய்வாங்க ஆளுநரை. பார்ப்போம், பீகாருக்கே செல்கிறாரா? ஒருவேளை இப்போ நாளைக்கு இந்த ஷோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, பா நேற்று Umapathy சார் சொன்னார் இன்னைக்கு போயிட்டாரே ரவி அப்படின்னு கூட நடக்கலாம் இல்லையா?
அது மான அது நடக்கலான்றது நீங்கள் அவங்க ஆசையாக இருக்கலாம்.
ஏன்னா ஆர் எஸ் பாரதி உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, நீங்க முதல் கிடையாது.
நான் ஆமாம் இல்லை அது இல்லை. அதாவது என்னன்னா நம்ம வந்து அதுதான் நான் முதல்ல ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், மானம் உள்ளவனோட சொல்லலாம். ஒரு மானம் உள்ளவன் இருக்கான், அவனை அசிங்கமாக பேசிட்டான், இந்த ஏரியா பக்கமே வரமாட்டான்னு சொல்லலாம். ஒரு மானம் கெட்டவனை நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் நாளைக்கு வருவானா வரமாட்டான்னு எப்படி நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு. இது கவர்னர் நம்ம சொல்லலை, சாதாரண ஒரு மானம் உள்ளவனை சொல்கிறோம்.
கண்டிப்பா இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது ஒரு அரசியல் எதிர்கட்சி தலைவர்கள் பேசின விஷயத்த வேறு விதமா நாகரிகமா சொல்லியிருக்கு. அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்படல, நீங்க நீங்க இல்லீகல், நேர்மை இல்லாம இருக்கீங்க, சட்டவிரோதமா செயல்படுறீங்க, இதையெல்லாம் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. பார்ப்போம், இதுக்கு ஆளுநர் தரப்புலேருந்து எதுவும் அறிக்கை வருதா, எதுவும் கருத்து சொல்றாங்களா, பாஜக என்ன சொல்ல போறாங்க என்பதை பொறுத்து வந்து பார்க்கணும். யாராவது செய்தியாளர்கள் கேட்பாங்க, கேட்டா சொல்றாங்களா, இல்லை நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு நாள் எதுவும் வெளியே போகாதீங்கன்னு சொல்லி வைக்கிறாங்களா, வேற நியூஸ் வரையிலும் வெளியே போகாதீங்க அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்களா, என்ன ஏதுன்னு பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.
தெரியல.
இந்த விவகாரம் குறித்து இதன் பின்னாடி உள்ள அரசியல் என்ன, இது எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவாக உங்களுக்கே ஒரு வளமையான பாணியில் எடுத்து வச்சு. நன்றி.
நன்றி, வணக்கம்.